அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய பிறகு தமிழக அரசியலில் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை கவர வேண்டும். அதிலும் குறிப்பாக சிறுபான்மையின சமூகம், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் இரண்டு சமூகங்களுடைய வாக்குகளை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு எடப்பாடி தலைமையிலான அதிமுக அரசு தொடர்ந்து முயற்சி செய்து வந்து கொண்டிருக்கின்றது. நம் அனைவருக்கும் தெரியும். தோழர்களே, நாம் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இயல்பாகவே அதிமுக என்பது ஒருபோதும் சிறுபான்மையினர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்ததில்லை, எடுத்ததில்லை, செயல்பட்டதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது கிறிஸ்துவர்களுக்காக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களுக்காக இருந்தாலும் சரி. இவருடைய துவக்க காலம் முதல் அதிமுக என்றைக்கு துவங்கப்பட்டதோ அன்று முதல் இவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும், அது எம்ஜிஆருடைய காலகட்டமாக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவி என்று சொல்லக்கூடிய ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்திலெல்லாம் இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இங்கே மதத்துவேஷத்தை பரப்பக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய இந்து முன்னணி போன்ற அமைப்புகளை ஆதரவளித்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக கலவரம் செய்ததை நியாயப்படுத்தி காட்டியவர்கள் அதிமுகவினர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் கரசேவகர்களால் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது அங்கே கரசேவை செய்வதற்காக வேண்டி இந்தியாவிலேயே எந்த முதல்வரும் அனுப்பாத வகையிலே அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டியவர், அனுப்பி வைத்தவர் இவர்களுடைய தலைவராக கருதப்படக்கூடிய புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் அனுப்பி வைத்தார்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. முஸ்லிம்களோடு மட்டும்தான் இவர் இப்படி செய்தார் என்று பார்த்தால், இன்று தமிழகம் மற்றும் பல்வேறு பகுதிகளிலே பின்தங்கிய சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், பழங்குடியின சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கை சமூக வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அவர்கள் விரும்பக்கூடிய மத நம்பிக்கை கடைபிடிப்பதற்காக கல்வியிலும் பொருளாதார நிலையிலும் வளர்வதற்காக வேண்டி சமூகத்திலே அந்தஸ்து பெறுவதற்காக அவர்கள் தங்களுக்கு விருப்பமான மதங்களை அவர்கள் தேர்வு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை கூட தடுத்து நிறுத்தியவரை ஜெயலலிதா அம்மையார் என்பதை நாம் மறுக்க முடியாது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே அவர் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்து அதற்கு சிறுபான்மையின சமூகங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே அதற்கு எதிர்வினை ஆற்றினார்கள் என்பது வரலாற்று நமக்கு முன்னே தெரிவிக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலே மத்தியிலே அமைந்த அந்த பாஜக ஆட்சி, அந்த பாஜக ஆட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவாளராக எடப்பாடி பழனிசாமி மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தன்னை உருமாற்றிக் கொண்டிருக்கின்றார். தன்னை பாஜகவின் ஒரு பி டீமாகவே தமிழகத்தில் அவர் ஆட்சி செய்த அந்த அந்த காலத்தில் தன்னை நிலைநிறுத்தியிருக்கின்றார் என்பதை நாம் ஒட்டுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அவருடைய ஆட்சி காலத்தில் சிறைவாசிகளுடைய பிரச்சனை பலமுறை கிளப்பப்பட்டது.
அவருடைய ஆட்சி காலத்தில் சிறுபான்மை சமூக மக்களுக்கான உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் பரவலாக வைக்கப்பட்டன. அவருடைய ஆட்சி காலத்தில் மத்திய அரசு என்னவெல்லாம் மக்களுக்கு எதிர்ப்பான சட்டங்களை கொண்டு வந்தார்களோ அந்த சட்டங்களை நீங்கள் ஆதரவளிக்க கூடாது, அது விவசாயிகளுடைய சட்டமாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்கள் சட்டமாக இருந்தாலும் சரி, அதற்கு ஆதரவளிக்க கூடாது என்கின்ற கோரிக்கைகள் பரவலாக மக்கள் இயக்கங்கள் சார்பாகவும் விளிம்பு நிலை சமூக மக்கள் சார்பாகவும் பாஜகவுக்கு எதிரான நிலையை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுதெல்லாம் அதிமுக அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலையை எடுத்தார்கள் என்பது நமக்கு வரலாறு நிரூபித்து காட்டியிருக்கின்றது. அது சிஏ சட்டம் வந்தபொழுது ராஜ்யசபாவில் அந்த சட்டம் நிறைவேறுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அதிமுக கட்சி என்பதை நாம் மறுக்க முடியாது. அதற்கு எதிர்க்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அனைத்து கட்சிகளும் இங்கே அதற்கு ஆதரவான ஒரு சூழல் எடுக்கும் பொழுது அதிமுகவும் அதனோடு கூட்டணியில் இருந்த பாமகவும் அதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள், பாராளுமன்றத்திலே ஓட்டளித்தார்கள், ராஜ்யசபாவிலே ஓட்டளித்தார்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. காஷ்மீருக்கு சிறப்பு மாநில அந்தஸ்து ரத்து செய்யப்பட வேண்டும், ஆர்டிகல் முன்னூற்றி இருபது மூலமாக அது ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற சட்டம் இயற்ற பொழுது அதற்கு ஆதரவாக அதிமுகவினர் ஆதரவளித்தார்கள், வாக்களித்தார்கள். முஸ்லிம்களுக்கு எதிராக பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் பொழுது அந்த இடத்தில் அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்பட்டார்கள். இப்படி எண்ணற்ற பட்டியல் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு முஸ்லிம்களுக்கு விரோதமான சட்டங்களை அவர்கள் ஆதரவளித்திருக்கின்றார்கள், வாக்களித்திருக்கின்றார்கள். இவர்களுடைய இயற்கை சுபாவமே அதிமுக ஒருபோதும் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இருந்ததில்லை, இருக்க போவதும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவை தவிர்த்து மற்ற கட்சிகளை இங்கே பார்க்கும் பொழுது, பிரதான திராவிட கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்க்கும் பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு கொள்கை சார்ந்த ஒரு கட்சி, திராவிட அரசியலை பேசக்கூடிய ஒரு கொள்கை பின்னணியுடைய ஒரு கொள்கை சார்ந்த சிறுபான்மையின மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு கட்சி என்பதை பல கட்டத்தில் அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். பல்வேறு நிலையிலே சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடை அளித்திருக்கின்றார்கள். சிறுபான்மையினர் கல்வி நிலையம் அமைப்பதற்காக வேண்டி அவர்கள் வாய்ப்பு வசதி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு, குறிப்பாக அருந்ததி சமூக மக்கள் போன்ற மக்களுக்கு உள்ஒதுக்கீட்டை கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி சமூக நீதியை ஒவ்வொரு தளத்திலும் உறுதியளிக்கக்கூடிய ஒரு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். கொள்கை சார்ந்த ஒரு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். இதற்கு நேர்மறையான, இதற்கு எதிர்மறையான ஒரு கட்சி தான் கொள்கையற்ற அடிமைகளை உருவாக்குகின்ற, அடிமைகளை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கட்சி அதிமுக என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இப்படிப்பட்ட அடிமைகளை உருவாக்கக்கூடிய ஒரு கட்சியில் கொள்கை சார்ந்த அரசியலும் கொள்கை சார்ந்த சமூகமும் எப்படி உருவாக முடியும், எப்படி அமைக்க முடியும்? அப்படிப்பட்ட கொள்கையே அல்லாத ஒரு அதிமுகவோடு எப்படி இந்த சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த சிறு சிறு கட்சிகள் எல்லாம் அணிவகுத்து நிற்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்படி பார்க்கும் பொழுது பாஜகவோடு கூட்டணியிலிருந்து இவர் விலகி இருந்தாலும் இவர்கள் வெற்றி பெற்றால் கூட, ஒன்று இரண்டு சீட்டுகளிலே இவர்கள் வெற்றி பெற்றால் கூட அந்த சீட்டுக்கள் வரக்கூடிய காலங்களில் பாஜகவுக்கு ஆதரவாகத்தான் இருப்பார்கள் என்பது வரலாறு நமக்கு நிரூபித்திருக்கின்றது. வரக்கூடிய காலங்களும் அப்படித்தான் இருக்கும். இங்கே அதிமுக தலைமை என்பது ஒரு நீர்த்து போன தலைமையாக இருக்கின்றது. அந்த தலைமைக்கு சரியான வழிகாட்டக்கூடிய தலைமை அல்லது ஒரு தலைவர் இல்லாத ஒரு சூழலில், அந்த தொண்டர்கள் குழம்பி போயிருக்கக்கூடிய ஒரு சூழலில், அவர்களோடு சிறுபான்மையின சமூகம் நம்பிக்கை இருக்கக்கூடிய சூழலில் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் அதிமுகவோடு களத்தில் நிற்கக்கூடிய சிறுபான்மையின சமூகத்தை சார்ந்த அமைப்புகள், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த இயக்கங்கள் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். தயவு செய்து தமிழக அரசியலில் குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய வேலைகளை இஸ்லாமிய இயக்க தலைவர்கள் செய்வதிலிருந்து தவிர்த்து இருப்பது நன்றாக இருக்கும் என்பதை ஒரு வேண்டுகோளாக இந்த இடத்துல வைக்கின்றோம்.
அடுத்ததாக அதிமுகவிலே பல தலைவர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக ராஜேந்திர பாலாஜி மாதிரியான தலைவர்கள், என்ஆர்சி சிஏஏ சட்டம் போன்ற விஷயங்கள் போராட்டங்கள் நாடு முழுவதும் நடக்கும் பொழுது இவர்கள் எப்படிப்பட்ட பேட்டிகள் எல்லாம் கொடுத்தார்கள் என்பது நமக்கு தெரியும். முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்று சொன்ன அளவுக்கெல்லாம் பேட்டிகள் கொடுத்திருக்கின்றார்கள், செயல்பட்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் கருத்தில் கொண்டு ராஜேந்திர பாலாஜி ஒருவர் வெளியே தெரிந்திருக்கின்றார். வெளியே தெரியாமல் எத்தனையோ ராஜேந்திர பாலாஜிகள் அதிமுகவிற்குள்ளே இருக்கின்றார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இஸ்லாமிய சமூகம், இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த இயக்கங்கள் இஸ்லாமிய சமூக மக்கள் மக்களை குழப்பாமல் தெளிவான ஒரு அரசியல் பாதையை சமூகத்திற்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அந்த அரசியல் பாதையை கொடுப்பதன் மூலமாக நாம் ஒரு நிலையான கொள்கை சார்ந்த ஒரு ஆட்சி அதிகாரத்தை, நாம் ஒரு அரசியல் நிலையை தமிழகத்தில் உருவாக்க முடியும். பாஜகவோடு யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களை நாம் எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே குறிக்கோளோடு நாம் இருக்க வேண்டுமே தவிர, நாம் சிறு சிறு விஷயங்களுக்காக வேண்டி அவர்களோடு இணங்கி போவது மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உண்டாக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒற்றுமையால் மட்டும்தான் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும். ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக வேண்டி இது போன்ற கொள்கையற்ற சக்திகள் நம்முடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக வேண்டி முயற்சிக்கும் பொழுது அந்த முயற்சிகளை தவிடுபொடியாக்குவது நம் அனைவரின் கடமையாக இருக்கின்றது. எனவே இந்த தேசத்தை, இந்த மாநிலத்தை, தமிழ் சமூகத்தை, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்களுடைய ஒற்றுமையை, முஸ்லிம்களும் கிறிஸ்துவர்களும் இந்துக்களும் அனைத்து சமூக மக்களும் ஒருங்கிணைந்து வாழக்கூடிய அந்த தன்மையை பாதுகாக்கக்கூடிய கொள்கை சார்ந்த அரசியல் கட்சிகளோடு தான் நாம் துணை நிற்க வேண்டும் தவிர, பிரித்தாளக்கூடிய சாதி அரசியல் பேசக்கூடிய அடிமைத்தனமான ஒரு அரசியல் சித்தாந்தம் கொண்ட கட்சிகளோடு ஒருபோதும் நாம் நிற்பதற்கு தயாராக இருக்கக்கூடாது. சமூகத்தையும் அப்பது போன்ற ஒரு வழிகாட்டலுக்கு நாம் ஒருபோதும் விட்டுச் செல்லக்கூடாது என்கின்ற கோரிக்கை உங்கள் அனைவருக்கும் முன்னால் நான் வைக்கின்றேன். நன்றி.